சிம்பிளாக ஹெல்த்தியாக தேங்காய் பால் புலாவும் மட்டன் ரோகன் ஜோஷும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். விட்டமின் பி டுவெல் நிறைந்த ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம், இல்லை அப்படின்னா லஞ்ச் ரெசிபின்னு சொல்லலாம். நம்ம ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அதே மாதிரி பண்ண போகிறோம். ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்ட்டோடையும் ஃப்ளேவரோடையும் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ரொசீஜர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். இதுக்கு ரெண்டு கப் பாசுமதி அரிசி எடுத்துக்கலாம். பாசுமதி அரிசி இல்லைன்னா நீங்கள் வந்து ஜீரா ரைஸ் எடுத்துக்கலாம், அதுவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதே சமயம் அரிசி உடையாத மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சா போதும். இப்போது தேங்காய் வந்து ஒரு மூடி போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் புலாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். நல்லா அந்த லம்ஸ் எல்லாம் இல்லாமல் திரி திரியாக இல்லாமல் நம்ம ஃபைனாக சலிச்சு, அதாவது வடிகட்டி எடுத்துக்கணும். ரெடிமேடு நீங்கள் வந்து தேங்காய் பால் எந்தனாலும் போட்டுக்கலாம். இப்போது ப்ரெஷர் குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் நெய்யும் போட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அதுக்கப்புறமா ஸ்டார் அனீஸ், நட்சத்திரப்பூ, bay leaf போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா வந்து ஸ்லைஸ் பண்ணி அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு லைட் ப்ரௌனாக வந்தால் போதும். நான் இதில் தேங்காய் பால் சொல்லியிருக்கேன், நீங்கள் நார்மல் பால் கூட ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு வந்து நம்ம துருவியும் போட்டுக்கலாம், இல்லை இஞ்சி பூண்டு விழுது நீங்கள் அரைச்சி வச்சுருந்தாலும் அதையும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இதில் கேரட், பீன்ஸ், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா ஒரு அரை கப் இருக்கும். பீன்ஸு கேரட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் இருக்கும், அவ்வளோதான். தேவைப்பட்ட காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எல்லாம் போட்டுக்கலாம். இப்போது தேங்காய் பால் ஊற்றணும். கிட்டத்தட்ட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தேங்காய் பால் மூணு கப் ஊற்றுவோம். ரெண்டு கப் அரிசிக்கு மூணு கப் தேங்காய் பால், இல்லை அப்படின்னா ரெண்டே முக்கால் கப் தேங்காய் பால் ஊற்றினா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முழுக்க முழுக்க தேங்காய் பாலில் தான் பண்ணுறோம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கரம் மசாலா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. Red chilli powder இதுக்கு தேவையில்லை, தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். mutton rogan josh வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இதில் ஃப்ளேவர் ரொம்ப நீங்கள் ஆட் பண்ண வேணாம். இப்போ ஊற வச்ச பாசுமதி அரிசியை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்படி கொதித்து வரும்போது நம்ம நெய் கூட ஊற்றலாம், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றலாம். இதை மூடி ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ரெண்டு விசில், அவ்வளோதான். ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா அப்படியே மலர்ந்து ரொம்ப ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். லஞ்ச் பாக்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் போட்டு கொடுங்க. அப்போ தான் ஸ்டீமெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும்.
ஸோ நான் சொன்ன மெத்தட்லேயே பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு கப் பால், ஒரு கப் நீங்கள் வந்து தேங்காய் பால் கூட ஊற்றி பண்ணலாம், நல்லா ஒயிட்டாக இருக்கும். இப்போது மட்டன் ரோகன் ஜோஷ், அது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற மாதிரி. கிட்டத்தட்ட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நான் தேவையான ஸ்பைசஸ் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், இதில் வந்து கருப்பு ஏலக்காய் நான் போட்டிருக்கேன், மிளகு போட்டிருக்கேன், இதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிங்க வதக்கிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். யூஸ்வலாக மட்டன்னாவே நீங்கள் வந்து ப்ரெஷர் குக்கரில் வச்சுருங்க, ஒரு ஏழு எட்டு விசிலில் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா இருக்குது. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள், ரோஸ்டட் கியூமின் பவுடர்லாம் இருக்கும். மட்டன் க்ளீன் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இதில் போட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும். இப்போது தக்காளி, அதுக்கப்புறம் காஷ்மீரி ரெட் சில்லியை நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும், அதையும் ஊற்றிடலாம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி காஷ்மீரி ரெட் சில்லியை நல்லா சுடுதண்ணியில் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்க, கலர் நல்லா வரும். ஸோ இதோடு சேர்த்தி நல்லா வேகணும். இதை மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அது நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு அந்த தக்காளி எல்லாத்தையும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள், ரொம்ப லோ ஃப்ளேம் எல்லாம் வேணாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கிட்டத்தட்ட வேகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும், ஏன்னா மட்டன் அப்படிங்கிறதுனால. ஸோ மூடி வச்சு வேக வைக்கலாம். நீங்கள் அடிக்கடி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும், இல்லை அப்படின்னா கீழே வந்து பேர்ன் ஆகிடும், அதாவது கீழே வந்து அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போது தயிர் ஒரு கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு, அதுக்கப்புறம் கசூரி மேத்தி, ஏலக்காய், ட்ரை ஜிஞ்சர் பவுடர், சுக்கு பொடி, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மட்டன் ரோகன் ஜோஷில் ரொம்ப முக்கியமான பொருட்கள் அப்படின்னு சொல்கிறது. கசு கசூரி மேத்தி, அந்த சோம்பு பொடி, ட்ரை ஜிஞ்சர் பவுடர், ஏலக்காய் பொடி. இப்போ இதில் ஊற்றிடலாம். ஸோ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. இந்த தண்ணி ஏன் ஊற்றுறோன்னா, நம்ம தயிர் ஊற்றும் போது ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா திரிஞ்சு போக பார்க்கும். அதனால் அது ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா அது அப்படியே ஓரளவுக்கு சில்லுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் தயிர் ஊற்றி நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு நீங்கள் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா திரிஞ்சு போகாது. அதுக்காக தான் நான் முன்னாடி தண்ணி ஊற்றினேன். இப்படி பண்ணும்போது கிரேவியும் நல்லா க்ரீமியாக வரும்.
ஸோ இந்த தயிர்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டன் நல்லா வேகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக வெந்துட்டுருக்கு. அந்த ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வந்து அவ்வளோ சூப்பராக அந்த மணம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யும்போது தான் தெரியும். இதை வந்து வெஜிடபிள் வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உருளைக்கிழங்குல கூட பண்ணலாம், காலிஃப்ளவரில் பண்ணலாம், மஷ்ரூமில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸாக. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோட. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி mutton rogan josh அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா க்ரீமியாகவும் இருக்கும், கொஞ்சம் ட்ரையாகவும் இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் க்ரீமியான கிரேவியாக கூட நீங்கள் பண்ணி சாப்பிட்லாம்.